மனிதரில் புனிதர் புனித அம்புரோஸ். இவர் தேனீ வளர்ப்போரின் பாதுகாவலர். பிரான்ஸ் நாட்டில் ரோமை பேரரசின் பிரதிநிதியாக ஆளுநராக இருந்து வந்த அவ்ரேலியஸ் அம்புரோஸ் என்பவரின் மகனாக முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அம்புரோஸ் பிறந்தார். தொட்டிலில் கிடந்தபோதே இவருடைய முகத்தில் தேனீக்கள் வந்து மொய்த்தன. சிறு தேன் துளி ஒன்றையும் முகத்தில் விட்டு சென்றன. இதை கண்ட தந்தை, நிச்சயம் என் மகன் இனிய சொல்வன்மை உள்ளவனாக வருவான் என்பதன் அடையாளம் இது என்று நம்பினார். தந்தை இறந்ததும் அவரது வேலையை அம்புரோஸ் ஏற்றார். அதன் பிறகு படிப்பதற்காக ரோமை சென்றார். அங்கு இலக்கியம், சட்டம் போன்றவற்றில் தேர்ந்து தெளிந்தார். முன்னூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்குலுரியா, எமிலியா மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். நீதி வழுவாது ஆட்சி புரிந்தார். இதன் தலைமையிடம் மிலான் நகரில் இருந்து மிலான் இந்நூலின் இரண்டாவது தலைநகரமாக திகழ்ந்தது. அந்த வேளையில் அம்புரோஸ் ஆயர், அம்புரோஸ் ஆயர் என்ற குழந்தையின் குரலொலி கேட்டது. உடனே எல்லோரும் அம்புரோஸை ஆயராக தேர்ந்தெடுத்தார்கள். அதுவரை திருமுழுக்கு பெற்றிராத அம்புரோஸ் இதை மறுத்து லியோன்சிஸ் என்பவரது வீட்டில் தலைமறைவாக இருந்தார். அம்புரோஸ் புதிய ஆயர் என்பதை அறிந்த பேரரசர் கிரேஷியன் அம்புரோஸை அழைத்தார். மறைப்பயிற்சி பெற்று ஒரே வாரத்தில் திருமுழுக்கு பெற்ற குருவாகவும் ஆயராகவும் திருப்பொழிவு செய்தார். சந்நியாச வாழ்வு வாழ முடிவெடுத்து நம்முடைய சகோதரி மார்செல்லினாவுக்கு தேவையானதை கொடுத்தார். குடும்ப பொறுப்பை சகோதரியிடம் ஒப்படைத்தார். மீதம் தனக்கென இருந்ததை ஏழைகளுக்கும் பகிர்ந்தளித்தார். இறையியல் பயின்றார். ஏற்கனவே இருந்த கிரேக்க மொழியில் ஞானத்துடனும் இப்போது எபிரேயம் பயின்றார். கிரேக்க ஞானிகளான பிலோ, ஒரிஜின், அந்தானேசியா மற்றும் பாசில் ஆகியோரின் எழுத்துக்களை வாசித்தார். இவர்களுடன் கடித தொடர்பும் வைத்திருந்தார். இவரின் போதனையை ஏற்று பலர் கத்தோலிக்க மறைக்கு வந்தார்கள். ஹிப்போ நகர் அகுஸ்தினார் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். ஏற்கனவே முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் நிசேசா பொது சங்கம் ஆரியா தப்பரை கண்டித்திருந்தாலும் பேரரசர் கிரேஷியாவின் தாய் பேரரசி ஜஸ்டினா மற்றும் இளவரசர் இரண்டாம் வால்ஸ்டான்டின்.
உள்ளிட்ட பலர் தப்பறை பின்பற்றினார்கள். இவர்களுடன் சேர்ந்து ரதுரியாவை சேர்ந்த ஆயர் ஃபால்ஸ்டியஸ் மற்றும் சிங்கன்டியம் சேர்ந்த ஆயர் செகுந்தினியாஸ் ஆகிய இருவரும் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று அதற்காக கூட்டம் கூட்டுமாறு பேரரசிடம் வேண்டினார்கள். இது சரியெனப்பட்டதால் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றில் கூட்டம் கூட்டப்பட்டது. முப்பத்தி ரெண்டு ஆயர்கள் இருந்த அவைக்கு அம்ப்ரோஸ் தலைவராக இருந்தார். கூட்டத்தின் முடிவில் வாக்கெடுப்பு நடந்தது. தப்பறையை பின்பற்றினால் இரண்டு ஆயர்களும் பதவியிறக்கம் செய்யப்பட்டார்கள். குருக்கள் மற்றும் மக்களை தம்முடன் சேர்ந்து கொண்டு மிலான் நகரில் இருந்து இரண்டு ஆலயங்களை ஆரிய குழுமக்களுக்கு பேரரசி ஜஸ்டினா கேட்டார். அம்ப்ரோஸ் மறுத்தார். எனவே வலுக்கட்டாயமாக அம்ப்ரோஸ் வெளியேற்றப்பட்டார். அவர்களிடம் என் உயிரை கேட்டாலும் தர தயாராக இருக்கிறேன், ஆனால் என் கிறிஸ்துவின் திருச்சபையை காட்டி அவர்களிடம் கொடுக்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறினார். ஆயர் ஒருவர் சில துறவிகளுடன் சேர்ந்து யூத ஜெப கூட்டத்தை இடித்து விட்டார்கள். இதை அறிய வந்த பேரரசர் பெரிய தியோடோசியஸ் கலவரத்தில் ஈடுபட்ட ஆயர் உள்பட அனைவரும் சேர்ந்து ஜெப கூட்டத்தை கட்டி கொடுக்க வேண்டும் என்றனர். கோபமுற்ற அம்ப்ரோஸ் இதை ஏற்க முடியாது, அதை இறைவன் திட்டம், ஏனென்றால் அங்கு புனிதமில்லை, மாறாக தினம்தோறும் கிறிஸ்துவுக்கு எதிராக வசைப்பாடிக் கொண்டே இருக்கிறார்கள். உமக்கு கீழ்ப்படிந்தால் விசுவாசத்தை மறுத்த பாவியாவார், உமக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் மறைசாட்சி ஆவார் என்று பேசினார். உண்மை உணர்ந்த பேரரசர் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டி நின்றார். ரோமை ஆளுநரை ஒரு கலவர குழு செய்ததால் பேரரசர் முதலாம் தியோடோசியஸ் முன்னூற்றி தொண்ணூறில் தெசலோனிக்காவில் ஏழாயிரம் மக்களை கொலை செய்தார். இதை கண்டித்த அம்ப்ரோஸ் நற்கருணை பெறுவதற்கு பேரரசருக்கு தடை விதித்தார். பல மாதங்கள் மனம் வருந்தி ஒறுத்தல் செய்த பிறகே அனுமதித்தார். திருச்சபையின் விசுவாசத்திற்காக உழைத்த அம்ப்ரோஸ் ஏப்ரல் நான்காம் தேதி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழில் இறந்தார். தமது குறையை ஏற்றுக்கொண்டு அக்குறையை சரி செய்ய முன்வரும் நல்லுள்ளத்தினர் வாழ்வில் உயரடைவர். புனித அம்ப்ரோஸே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.